வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன். இந்த உண்மையை சொல்லி வாழ்றதுனால எத்தனை பேர்கிட்ட திட்டு வாங்குறோம், எத்தனை பேருக்கு பொறாமையா இருக்கிறோம், எத்தனை பேர் நம்மளை எதுக்குறான். தமிழ்நாட்டு ஜோசியர்ல 95% நம்மளை எதுக்குறவன் தான் இருக்கான். என்ன செய்யறது? அதாவது சாப்பாட்டுக்கு வழி வேணுங்க. இப்ப என் ஸ்டூடெண்ட் திண்டுக்கல் பிச்சை பேசினேன். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா சார்? என்ன அளவுக்கு பரவாயில்ல சார், ஒரு 10 50 to 1 லட்ச ரூபா வரைக்கும் மாசமே சம்பாதிக்கிறேன். எல்லாம் உங்களுடைய பாடம் தான் சார், ஆசீர்வாதம் தான் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். பிஏ அப்புறம் ஒரு எம்எஸ்சி படித்தார், அவ்வளவுதான். கேட்குறப்ப மனசு சந்தோஷம், என் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்றார். எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. ஸ்டூடெண்ட் ஒருத்தர் எழுதுறாரு, உங்க ஒரு ஸ்டூடெண்டாவது உன்னைய வாழ்த்துறான். நான் அட பாவிகளா, மரியாதை என்பது ஸ்டூடெண்டுகள்கிட்ட எத்தனை, என்னுடைய ஸ்டூடெண்ட்ல 90 விழுக்காடு ஸ்டூடெண்ட் என் மேல மரியாதை உள்ளவங்க. ஒரு 10 விழுக்காடு ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க ஏதோ பரிகாரம் பண்ணிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு போகக்கூடிய ஆளுங்க. என்ன அதுல ஒரு சிலர் திமிர் பிடிச்சவன்லாம் இருக்கான். அதெல்லாம் நம்ம போங்களேன், எல்லாருக்கும் ஒரே லக்னமா ஒரே ராசியா? இந்த ஜோதிடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து 6, 8, 12 அப்படிங்கிற அந்த பாவகங்கள் மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானம். அதுல போய் மறைஞ்சு போச்சு, அதுல போய் கோல் மறைஞ்சு போச்சு, மறைஞ்சு போச்சு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எந்த கோளும் எங்கேயும் மறையாதுங்க. அது வேலையை அது செய்யுது. அது மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க, சரி அந்த கோள் கெட்டு போச்சு போல இருக்கு, கெட்டு போச்சு போல இருக்கு. இல்லைங்க. ஆறாம் பாவம்ங்கிறது வந்து வம்பு, வழக்கு, விவகாரம், வில்லங்கம், கடன், நோய், பகை, விரோத குரோதங்கள், சில வெற்றிகள், சில சேவை மயங்கள் அப்படின்னு நம்மளை மாத்துறது. அது மனிதனுக்கு இருக்கவே கூடாது. கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்ற ஒரு அடிப்படையில அந்த கடன்கார ஸ்தானத்துக்கு ஆறாம் பாவம். அது ஒரு பையனுக்கு ஜாதகத்துல வேலை செய்யுதுன்னு வைங்க. அதை மறைவு, இலைமறைவு காய்மறைவாக அந்த பலனை சொல்லுங்க. நேரடியா சொல்லிட்டீங்கன்னா அவன் கலக்கமாயிடுவான். ஏதாவது அவன் கடன் படுறது என்னமோ நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அதை நடக்கத்தான் செய்ய போகுது, கடன் இருக்கத்தான் செய்ய. அதை கொஞ்சம் பக்குவமா சொல்லி வந்தாலும் அதை இப்படி மாத்திக்கங்க, அப்படி செய்யுங்கன்னு சொல்லி சந்தோஷமா அவரை அனுப்புங்க. இல்லைங்க எனக்கு என்ன நடக்குங்கிறத நீங்க தீர்க்கமா சொல்லுங்கன்றவங்களுக்கு சொல்லுங்க. கேட்டா பயப்படுவாங்க அப்படிங்கிறவங்களுக்கு சொல்லாதீங்கன்னு சொல்றதுக்காக அது மறைவு ஸ்தானம் ஆறாம் பாவம்.
எட்டாம் பாவம் நமக்கு நல்லா தெரியும். நம்ம எந்த காரியத்தை எடுத்து வச்சாலும் உடனே ஒரு தடை, நிறுத்தல், உட்காரு, எதுவும் பேசாத அப்படின்னு சொல்ற இடம். அந்த இடத்த போய்கிட்டு எப்படி ஒரு மனிதனுக்கு நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் தடையாகுங்க, கண்டம் வருங்க, விபத்து வருங்க, துன்பம் வருங்க, நஷ்டம் வருங்க, கஷ்டம் வருங்க, மரணம் வருங்க, தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணங்கள் வருங்க. அதனால எதிர்பாராத, நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அனைத்து விபத்துகளும் நடக்குங்கன்னா யாருக்காவது இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பா? இந்த எட்டாம் பாவத்துல இதுதான் அதிக கொடுமையான ஸ்தானம். ஒரு மனிதனை இல்லாம பண்ற ஸ்தானமும் இதுதான். ஆயுளைக்கும் அவன் தான் ஆயுளை கடந்து எடுக்கிற கொலையும் தற்கொலையும் செய்ய வைக்கிற ஸ்தானம் அந்த 8. இதை எப்படிங்க நேரடியா அந்த பாவம் தசாபுத்தி நடக்கும்போது எப்படிங்க அவருக்கு சொல்ல முடியும்? அதனால அங்கேயும் மறைச்சு சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல சொல்லுங்க. ஐயா சில தடைகள் வரும், சில சங்கடங்கள் வரும், அதெல்லாம் கடந்து போங்க, அப்படியே வாங்க வாங்க, கொஞ்சம் நல்ல நேரம் வந்த உடனே வந்துடும். உடனே இவர் அதுக்காக பரிகாரம் போட்டு அதை மறைக்கணும், அதை செய்யணும், எந்த கோயிலுக்கு போனா சரியாயிடும், அது எல்லாமே பொய்யுங்க. எந்த கோயில்லையும் நமக்கு வந்து எட்டாம் பாவத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னா நம்ம எதுக்குங்க கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகணும்? நம்ம கொலை பண்ணிட்டு வீட்டிலேயே வந்துடலாம்ல, நேர கோயிலில் போய் ஒரு பரிகாரத்தை முடிச்சுட்டு. அது ஒரு கேலி கூத்துங்க. மக்கள் அதையும் ஏன் மறைஞ்சு போச்சுன்னா நீங்க உடனே பரிகாரம் கேட்பீங்கல்ல, உடனே இவர் ஒரு பரிகாரம் சொல்லி பணம் பறிச்சிருவார்ல. அதனாலதான் என் மேல எதிர்ப்பு எல்லாரும். உண்மையை சொல்வதால், உண்மையை பேசுவதால் எதிர்ப்பை சம்பாரிச்சால் நான் இருந்துட்டு போதுங்க. இப்ப பாருங்க, புதுசா பரிகாரம் ஒரு மீட்டிங்க்கு போனா அங்க பரிகாரத்துக்குன்னு ஒருத்தன் வரான், விசிட்டிங் கார்டோட தூக்கிட்டு வரான். அது 2-3 பொம்பளை ஆளுகள்லாம் கூட வருதுங்க. எல்லாருக்கும் விசிட்டிங் கார்டு கொடுக்குது, எனக்கிட்ட அனுப்புங்க, உங்களுக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ், எனக்கு இவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கிக்கிறேன், நீங்க அனுப்புங்க. எங்க பரிகாரத்துக்கு இந்த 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 என்கிட்டையும் பரிகாரம் சொல்லுவீங்களான்னு ஒருத்தர் கேட்கிறாருங்க. இன்னமும் பரிகாரத்துக்கு நான் 40 வருஷத்துக்கு மேலேயே அதுக்கு எதிர்ப்பான ஆள். இந்த மாநிலத்துல நிறைய மக்களுக்கு ஜோதிடர் சொல்லியிருக்கோம், பார்த்திருக்கோம். 12ஆம் பாவம் வீணா போனவர், காணா போனவர், இல்லாமல் போனவர், ஓடி போனவர், கரைஞ்சு போனவர், அதாவது இன்சால்வெண்ட்டு, என்ன ஜெயிலில் இருப்பவர், மருத்துவமனையில இருக்கிறவர், வாடி போனவர், காணா போனவர்னு ஒரு பெரிய கூட்டமே வச்சிருக்கோம். அந்த அடிப்படையில அந்த 12ஆம் பாவத்தை சொன்னோம்னா, ஐயா நீங்க நிலையா நிக்க மாட்டீங்க, எதுவுமே இருக்காது, எல்லாம் பற்றாக்குறையாயிரும், எல்லா பேங்க் பேலன்ஸும் காலி ஆயிரும். இப்படியே சொன்னா எத்தாப்புல இருக்கிறவருக்கு எவ்வளவு வருத்தம் வரும்.
அதனாலதான் அதையும் மறைச்சு சொல்லுங்க. மறைவுனா அதை நேரடியா சொல்லிடாதீங்க, மறைவு சொல்லுங்க. அவர் தாங்குறவர்னா சொல்லுங்க, தாங்காதவர்னா அவர் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லணுங்க. ஜோதிடம் எல்லாருக்குமானதுங்க. ஆனா இந்த ஜோசியர்கள் எதுல சம்பாதிக்கிறான்னா 6 8 12 தான் சம்பாதிக்கிறான். அது மறைவு ஸ்தானம் மறைஞ்சு போச்சு, அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்றேன், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன், அதுக்கு இந்த மாதிரியான செயல்கள் இப்ப எல்லாம் காணா. நிறைய பேர் சம்பாரிச்சுட்டு ஓஞ்சிட்டான் போல இருக்கு, நிறைய பேர் கூப்பிட்டு திட்டிட்டான் போல இருக்கு, நிறைய இந்த ஆக்டிவேஷன் கூட்டமெல்லாம் இப்ப காணாம். அதை விட என் ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணு இருக்கா இங்க கோயம்புத்தூர்ல. இந்த பொண்ணு அடிக்கடி சொல்லுவா, இதுக்கு இதை சாப்பிட்டா சரியாரு, இதுக்கு இதை சாப்பிட்டா சரியாரு. பெரிய கூட்டமெல்லாம் சேர்ந்து இருக்குமில்ல. பரிகாரம் சொல்லக்கூடியவங்ககிட்ட கூட்டம் சேரத்தானே செய்ய. ஏன்னா ஜோதிடத்தை என்ன நினைக்கிறான், நாமக்கு இருக்கக்கூடிய கெட்டதை தீர்ப்பது ஜோதிடத்தினுடைய வழியின் மூலமாக தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறான். அப்படி நினைக்கிற மனிதர்கள் ஜெயிலில் இருக்கவங்களுக்கு தானங்க இருக்கிறதுலே பெரும் கொடுமை. அந்த கொடுமையில இருக்கிறவங்க அழகா நீங்க சொல்ற பரிகாரத்தை சொல்லி ஜெயில விட்டு வெளியே வந்துருவாங்க, குடும்பத்தோட இணைஞ்சிருவாங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில நோயா படுத்து கிடக்கிறவங்க எவ்வளவு லட்சம் வேணாலும் பரிகாரத்துக்கு தரமுங்க, எனக்கு நோய் குணமாயி வீட்டுக்கு வரணும்னா வந்துருவாங்க இல்லைங்க. அதை விட கொடுமைங்க கடைங்கார தொந்தரவுங்க. கடைங்காரனால எத்தனை பேர் இறந்து போயிடுறாங்க, எத்தனை பேர் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க, காணா போயிடுறாங்க. 6 நாள 8 12 வேலை செய்யுது இல்லையா? ஏன்னா அப்ப 6ஆம் பாவத்தை தொட்டாலே 8ம் வரும் 12ம் வரும்ன்றப்ப அந்த ஓடி போகிறதும் அந்த தற்கொலை பண்ணி கொள்ளக்கூடிய ரெண்டுமே 8 12ல வர்றப்ப என்ன நடக்கும்? பரிகாரம் பண்ணி கடன் எல்லாம் எடுக்கணுங்க. எந்த பரிகாரம் சொல்றீங்க? அதுக்கு ஒரு கடனை வாங்கி எத்தனை லட்சம் வேணாலும் செலவழிச்சுட்டு கடன் இல்லாம இருக்கலாம்லங்க. ஜோதிடம் இதெல்லாம் சொல்லலைங்க, என்ன நடக்கிறத சொல்லுங்க. கடன் மூடணும்னா அது முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கஷ்டம் தீரணும்னா அது கஷ்டம் மூடுற வரைக்கும் இருக்கணும். விரயம் போகணும் அப்படின்னா போற வரைக்கும், இந்த காலம் முடிகிற வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல ஓட்டுங்க. எனக்கு மாத்திரம் இப்படி வந்துருச்சேன்னு தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. மொத்தம் 12 பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம் நடக்கிறவங்க இந்த உலகத்துல 4ல ஒரு பகுதியினருக்கு இது நடந்துகிட்டே இருக்கு. 800 கோடியில 200 கோடி மக்கள் இந்த 6 8 12 பங்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க எந்த பரிகாரத்துக்கும் போகல, எதுக்கும் போகல. தனக்கு இருக்கிற கஷ்ட திசை முடிகிற வரைக்கும், அவங்க இந்த காலம் முடிகிற வரைக்கும் காத்திருக்கத்தான் வேணுங்க. தயவு செய்து சொல்றேன் நண்பர்களே, அன்பர்களே, 6 8 12 மறைவு ஸ்தானம் அல்ல, அது தீய ஸ்தானங்கள், மிகப்பெரிய கொடுமை வீடுகள். அந்த கொடுமையை தரக்கூடிய அமைப்பு நமக்கு வந்துருச்சுன்னா பக்குவமா ஏத்துக்கணும். வந்து ஜோதிடர் கேட்டு ஜோதிடர் அது 6 தான் முடிவு பண்ணிட்டா போதும். 6 ஆறாம் KSK மெத்தடுல எல்லாம் 6ஆம் பாவத்துல இருக்கிற கோள் 11ஆம் பாவத்தையே இயக்கும், 8ஆம் பாவத்துல இருக்க கோள் தனபாவத்தையே இயக்கும், என்ன 12ஆம் பாவத்துல இருக்க கோள் பாக்கிய பாவத்தையே இயக்கும். அதனால சில துல்லியமான விவரங்களை கேட்டு நல்ல ஜோதிடர்களை பார்த்து எனக்கு என்ன நடக்குதுன்னு அவர் நடந்ததை சொல்லிட்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும். அதை புரிஞ்சு செயல்படுத்திக்கங்க, அதுதான் உண்மை. இந்த மறைவு ஸ்தானம் நினைச்சோன்னே பயந்துடாதீங்க. எல்லாம் அங்கங்க இருந்து எல்லா வேலையும் அந்த அவங்களுக்கு உண்டான வேலையை அவங்க செய்வாங்க. அதனால நமக்கு எந்த ஒரு துன்பமும் கிடையாது. எந்த கோளும் மறைவதும் இல்லை. எல்லா கோளும் அப்படியே பாவகப்படி செயல்பட்டுக்கிட்டே இருக்குமுங்க. நன்றிங்க, நன்றிங்க.